அவர் சொல்லுகிறார், வேசிக்கு பிறந்த மக்களாக தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் இருக்கிறது. தோழர் ஓவியா அவர்களே, சவால் விட்டு சொல்லுகிறோம், பகுத்தறிவு பேசிய நீங்கள், ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுத்த நீங்கள், ஐயா கருணாநிதி அவர்களுடைய சாதி சின்ன மேளம் என்பதை மாற்றி அந்த பொட்டுக்கட்டி சாதி இசை வேளாளராக மாற்றும் பொழுது அந்த கருத்தை நீங்கள் தெரிவித்திருக்க வேண்டும். அப்ப தெரிவிக்காத நீங்கள் தேவேந்திர குல வேளாளர்கள் தனக்கான அரசியல் அடையாளத்தை வென்றெடுக்க வேண்டும் என்று போராடும் பொழுது இந்த மக்களுக்கான அருவருப்பான அந்த அறிக்கை விடுவது என்பது முற்றிலும் உளவியலாக இந்த மக்களை வந்து வீழ்த்த வேண்டும் என்ற உள்நோக்கமே தவிர வேறொன்று ஒரு பட்டு குஞ்சத்தை பத்தி நீங்க பேசிருக்கணும். ஐயா கருணாநிதி அவர்கள்ட்ட பேசிருக்கணும். மருதநில மக்களாகிய இந்த மன்னர்கள், இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை நீங்கள் இழிவாக பார்த்து புராணத்தின் அடிப்படையில் இவர்கள் வேசி மகன் என்றால் இதே மதுரையில் திருவிளையாடல் புராணம் சொல்லுகிறது. என் அன்பிற்குரிய மக்களே, என் அன்பிற்குரிய உறவுகளே, சிவனை குருமனாக சொல்லப்படுகிறது, அவனும் வேசியாகத்தான் சொல்லப்படுகிறான். என்னுடைய ஆத்தா பார்வதி கழுத்திலே பள்ளர்களுடைய தாலி தொங்குகிறது. நாங்கள் வேசி என்றால் பார்வதியும் வேசியா என்பதை இந்த தமிழ் சமூகம் தான் நீங்கள் கேள்விகளை முன்னிறுத்த வேண்டும். முருகனும் தெய்வானையும் எங்களுடைய உறவாக திருமண நிகழ்வுகளோடு அனுப்பானடி ஊர் குடும்பங்களுக்கு பரிவட்டமும் இந்த தெய்வங்கள் வந்து நாடி வருவது எங்களுடைய வரலாறாக இருக்கிறது. அப்ப முருகனும் தெய்வானையும் தாசியா என்பதை இந்த தமிழ் சமூகம் தான் வந்து முடிவெடுக்க வேண்டும். அன்பிற்குரிய உறவுகளே, அதனால் இனி வரும் காலங்களில் நமக்கான அரசியல் அதிகாரம் என்பது ஒற்றை விடுதலை, தமிழர் விடுதலை, அது பாண்டியர் விடுதலை என்பது அந்த பட்டியல் வெளியேற்றத்தில் தான் இருக்கிறது. அதனால் இந்த இடத்தில் நாமெல்லாம் கூடி பட்டியல் வெளியேற்றம் என்பது வீதி வீதியாக கிராமம் கிராமமாக கொண்டு சென்று அடுத்த தலைமுறைக்கான அரசியலை வென்றெடுக்க பட்டியல் வெளியேற்றம் என்ற முழக்கத்தில் ஐயா இந்த இடத்தில் நாமெல்லாம் வந்து சபதம் ஏற்பதற்காக ஒன்று கூடியுள்ளோம். அடுத்த கூட்டத்தில் கண்டிப்பாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.